Candlestick Patternல சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுறதுக்கு கரெக்டான டைம் ஃப்ரேமை நம்ம செலக்ட் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு பேட்டர்னும் வேறு வேறு டைம் இன்டர்வல்ஸில் டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணும். இந்த வீடியோவில் ஒவ்வொரு ட்ரேடிங் ஸ்டைலுக்கான பெஸ்ட் time frame என்ன அண்ட் எப்படி கேண்டில்ஸ்டிக் ஃபார்மேஷன் ஒவ்வொரு டைம் ஃப்ரேமில் வேரி ஆகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எல்லா டைம் ஃப்ரேம்லையும் கேண்டில்ஸ்டிக் பேட்டர்ன் ஒரே மாதிரி ஃபார்ம் ஆகாது. சப்போஸ் 5 மினிட்ஸ் சார்ட்டில் நமக்கு ஹேமர் பேட்டர்ன் ஃபார்ம் ஆச்சுன்னா 1 hour சார்ட்டில் வேறு பேட்டர்ன் ஃபார்ம் ஆகும். இந்த time frame வேரியேஷனை நம்ம கன்சிடர் பண்ணணும். இல்லைனா ஃபால்ஸ் சிக்னலை ஐடென்டிஃபை பண்ண நம்ம மிஸ் பண்ணிடுவோம். அண்ட் அதே மாதிரி ப்ரைஸ் ஆக்ஷனை நம்ம தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவோம். ஸோ டைம் ஃப்ரேமை கரெக்டாக சூஸ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் அது என்னென்ன விஷயங்கள்ல டேரெக்டாக அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். First pattern reliability. Higher time ஃப்ரேமில் ஒரு பேட்டர்ன் ஃபார்ம் ஆச்சுன்னா அது ரொம்ப அக்யூரேட் சிக்னலை ப்ரொவைட் பண்ணும். லோயர் டைம் ஃப்ரேமில் ஒரு பேட்டர்ன் ஃபார்ம் ஆகும்போது அங்கே நமக்கு நாய்ஸஸ் அதிகமாக இருக்கும். அடுத்து மார்க்கெட் நாய்ஸ். லோயர் டைம் ஃப்ரேமில் நமக்கு பேட்டர்ன் ஃபார்ம் ஆகும்போது நாய்ஸஸ் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஏன்னா லோயர் டைம் ஃப்ரேமில் நமக்கு மிஸ்லீடிங் விக்ஸ் ஃபார்ம் ஆகும். இது மூலமாக ஃபால்ஸ் பிரேக் அவுட் அடிக்கடி நடக்கும். அடுத்து ட்ரேட் டியூரேஷன். ஸ்கேல்பிங்க்கு ஃபாஸ்ட் எக்ஸிக்யூஷன் நமக்கு தேவைப்படும். பட் ஸ்விங் ட்ரேடுக்கு நம்ம லாங்கர் ட்ரெண்டில் ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த டிஃப்ரென்சஸ் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா ட்ரேடிங்கில் தேவையில்லாத ரிஸ்க்கை அவாய்ட் பண்ணிக்க முடியும். இப்போ ஒவ்வொரு ட்ரேடிங் ஸ்டைலுக்கான பெஸ்ட் time frame பார்க்கலாம். ஸ்கேல்பிங்க்கு 1 மினிட்லேருந்து 5 மினிட் டைம் ஃப்ரேமை சூஸ் பண்ணணும். ஏன்னா ஸ்கேல்பிங்கிறது high speed trading strategy. Scalping பண்ணுற ட்ரேடர்ஸ் ஷார்ட் டேர்ம் ப்ரைஸ் மூவ்மெண்ட்லேருந்து குயிக்காக ப்ராஃபிட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஸ்கேல்பிங் பண்ணுறதுக்கு நல்லா ஒர்க் ஆகுற பேட்டர்ன்ஸ் என்னலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். என்கல்ஃபிங் பேட்டர்னை நீங்கள் ஸ்கேல்பிங் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணலாம். அடுத்து டோஜி பேட்டர்னை கன்சிடர் பண்ணிக்கலாம். அடுத்து மார்னிங் ஸ்டார், ஈவினிங் ஸ்டார் பேட்டர்னை நம்ம ஸ்கேல்பிங் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸ்கேல்பிங் பண்ணுற ட்ரேடர்ஸ் அதிகமாக ஃபேஸ் பண்ணுற சேலஞ்சஸ் என்னன்னா மார்க்கெட் நாய்ஸஸ் அதிகமாக இருக்கும். That means நிறைய ஃபால்ஸ் சிக்னல்ஸ் அங்கே இருக்கும். அடுத்து ஸ்பீடாக ரியாக்ட் பண்ணுறது, ஃபாஸ்ட் எக்ஸிக்யூஷன். ஸ்கேல்பிங்கில் fast decision making and execution தேவைப்படும். ஸ்கேல்பிங்கில் எப்போவும் வால்யூம் ஸ்பைக்ஸ் கூட சிக்னல்ஸை கன்ஃபார்ம் பண்ணணும். அடுத்து ஒரு மேஜர் நியூஸ் வரப்போகுது அப்படின்னா அந்த நியூஸ் வரதுக்கு முன்னாடி ஸ்கேல்பிங்கை அவாய்ட் பண்ணணும். அடுத்து டே trading style பற்றி பார்க்கலாம். டே ட்ரேடிங்கில் 5 மினிட்ஸ்லேருந்து 1 hour time ஃப்ரேமை நீங்கள் சூஸ் பண்ணணும். டே ட்ரேடர்ஸ் கிளியர் இன்ட்ராடே ட்ரெண்டை ப்ரொவைட் பண்ணுற பேட்டர்ன்ஸ் தான் சர்ச் பண்ணுவாங்க. ஸோ அவங்க 5 மினிட்ஸ்லேருந்து 1 hour time ஃப்ரேமை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே எக்ஸசிவ் நாய்ஸ் இருக்காது. நீங்கள் லோயர் டைம் ஃப்ரேமில் ட்ரேட் பண்ணும்போது நாய்ஸ் அதிகமாக இருக்கும். பட் இங்கே நாய்ஸ் அந்தளவுக்கு இருக்காது. இப்போ டே ட்ரேடிங்க்கு எந்த பேட்டர்ன் நல்லா ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். Hammer pattern and hanging man pattern வந்து டே ட்ரேடிங் நல்லா ஒர்க் ஆகும். அடுத்து shooting star pattern and inverted hammer pattern நல்லா ஒர்க் ஆகும். அடுத்து புல்லிஷ் அண்ட் பியரிஷ் என்கல்ஃபிங் பேட்டர்னும் டே ட்ரேடிங்லாம் நல்லா ஒர்க் ஆகும். இப்போ இந்த பேட்டர்ன் எல்லாமே நீங்கள் டே ட்ரேடிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டே ட்ரேடிங் பண்ணுற ட்ரேடர்ஸ் அதிகமாக ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம்ஸ் என்னன்னா இங்கே மார்க்கெட் கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கேற்றபடி உங்களோட ஸ்ட்ராட்டஜியை உங்களுக்கு மாடிஃபை பண்ண தெரியணும். வேற என்ன ப்ராப்ளம் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ப்ராஃபிட் ஆர் லாஸ் எது இருந்தாலும் சேம் டேல க்ளோஸ் பண்ணணும். சப்போஸ் இப்போ லாஸ் வருதுன்னு ட்ரேடை ஹோல்டு பண்ணி அடுத்த நாளுக்கு கொண்டு போக முடியாது. ஏன்னா அவங்க டே ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்த நாளுக்கு சப்போஸ் ஹோல்டு பண்ணுனா அந்த ஸ்ட்ராட்டஜி அதுக்கேற்றபடி மாடிஃபை பண்ண தெரியாமல் போயிடும். ஸோ லாஸஸ் அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க.
டே ட்ரேடர்ஸ் எந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் கிடைக்கிற கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து லோ லிக்விடிட்டி ஹவர்ஸில் ட்ரேட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கலாம். That means lunch டைமில் ட்ரேட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். அடுத்து நம்ம ஸ்விங் trading style பற்றி பார்க்கலாம். Swing traders 4 hour time frame to daily time frame use பண்ணிக்கலாம். ஏன்னா swing traders multi day price மூவ்மெண்ட்ல focus பண்ணுவாங்க. ஸோ அவங்க ஹையர் time frame சூஸ் பண்ணணும். அப்போ தான் அங்கே நாய்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி பேட்டர்ன்ஸ் ஃபார்ம் ஆகும்போது அதை மற்ற டூல்ஸ் கூட கம்பைன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கவும் முடியும். ஸ்விங் ட்ரேடிங்க்கு ஒர்க் ஆகிற பெஸ்ட் பேட்டர்ன்ஸ் என்னன்னா 3 white soldiers and 3 black crows. அடுத்து இங்கேயும் bullish and bearish engulfing pattern நல்லா ஒர்க் ஆகும். அடுத்து dark cloud cover and piercing pattern நல்லா ஒர்க் ஆகும். இந்த மூணு பேட்டர்ன்ஸையுமே நீங்கள் ஸ்விங் ட்ரேடிங் கன்சிடர் பண்ணிக்கலாம். அடுத்து ஸ்விங் ட்ரேட் பண்ணுற ட்ரேடர்ஸ் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் என்னன்னா ஓவர் நைட்டில் ட்ரேடை ஹோல்டு பண்ணுறது. ஏன்னா ஓவர் நைட்டில் ட்ரேட் ஹோல்டு பண்ணும்போது ரிஸ்க் அதிகமாக இருக்கும். ஏன்னா நெக்ஸ்ட் டே சில டைம் நமக்கு கேப் அப்போ கேப் டவுன் ஆகும்போது லாசஸ் அதிகமாக வர சான்சஸ் இருக்குது. அடுத்து என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்கன்னா ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே கம்மியாக இருக்கும். Scalping and day trading compare பண்ணும்போது ஸ்விங் ட்ரேடில் ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸ்விங் ட்ரேட் பண்ணுறதுக்கு எப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் candlestick pattern கூட மூவிங் ஆவரேஜை கன்ஃபர்மேஷனுக்கு கம்பைன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்மளோட ட்ரேட் செட்டப்பை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு டெய்லி க்ளோசிங் ப்ரைஸை யூஸ் பண்ணிக்கணும். இப்போ பொசிஷனல் trading style பற்றி பார்க்கலாம். பொசிஷனல் ட்ரேடர்ஸ் லாங் ட்ரெண்டில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃபியூ வீக்ஸ்லேருந்து ஃபியூ மந்த்ஸ் வரைக்கும் ட்ரேடை ஹோல்டு பண்ணுவாங்க. ஸோ பொசிஷனல் ட்ரேடிங் பண்ணுறவங்க daily to weekly time frame choose பண்ணிக்கலாம். இங்கே நல்லா ஒர்க் ஆகிற பேட்டர்ன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். வீக்லி சார்ட்டில் உங்களுக்கு bullish and bearish engulfing pattern form ஆகுதுன்னா அந்த பேட்டர்ன் இங்கே நல்லா ஒர்க் ஆகும். அதே மாதிரி லாங் லெக் டோஜி பேட்டர்ன் இல்லைனா ஸ்பின்னிங் டாப் பேட்டர்ன் இங்கே நல்லா ஒர்க் ஆகும். அதே மாதிரி ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னை கேண்டில்ஸ்டிக் சிக்னல் கூட கம்பைன் பண்ணுறதும் இந்த ட்ரேடிங் ஸ்டைலுக்கு நல்லா ஒர்க் ஆகும். ஸோ பொசிஷனல் ட்ரேடிங் பண்ணுறவங்க இந்த பேட்டர்ன்ஸை கன்சிடர் பண்ணாலே நல்லா ப்ராஃபிட் பண்ண முடியும். இது கூட பொசிஷனல் ட்ரேடிங்க்கு ஃபண்டமெண்டல் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதையும் நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். பொசிஷனல் ட்ரேடர்ஸ் அதிகமாக ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் என்னன்னா இவங்களுக்கு கேபிட்டல் ரொம்ப அதிகமாக தேவைப்படும். ஏன்னா ஸ்டாப் லாஸ் ரொம்ப வைடாக இருக்கும். அடுத்து பொறுமை அதிகமாக இருக்கணும். ஏன்னா ஸ்லோவாக தான் ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்ண முடியும். ஸோ பொசிஷனல் ட்ரேடிங்கை நம்ம எப்படி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா டெக்னிக்கல் கூட ஃபண்டமெண்டல் அனாலிசிஸும் யூஸ் பண்ணணும். அடுத்து மேக்ரோ எக்கனாமிக் ட்ரெண்டை மானிட்டர் பண்ணணும். ஏன்னா அது ப்ரைஸ் மூவ்மெண்ட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். இப்போ ஃபைனலாக நம்ம trading style பற்றி டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். அண்ட் ஒவ்வொரு ட்ரேடிங் ஸ்டைலுக்கும் சூட் ஆகிற டைம் ஃப்ரேமும் பார்த்துருக்கோம். இப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிறத ஷார்ட்டாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இப்போ நீங்கள் லோயர் டைம் ஃப்ரேமில் ட்ரேட் பண்ணுறீங்கன்னா 1 மினிட்லேருந்து 5 மினிட் time frame use பண்ணிக்கணும். அங்கே உங்களுக்கு அடிக்கடி ட்ரேட் கிடைக்கும், பட் நாய்ஸஸ் அதிகமாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி நிறைய ஃபால்ஸ் சிக்னல்ஸ் இருக்கும். மிட் ரேஞ்ச் டைம் ஃப்ரேமில் ட்ரேட் பண்ணுற ட்ரேடர்ஸ் 50 மினிட்ஸ்லேருந்து 1 hour time ஃப்ரேமை சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே இந்த டைம் ஃப்ரேமில் ட்ரேட் பண்ணுற ட்ரேடர்ஸ்க்கு ரிலையபிலிட்டி பேலன்ஸ்டாக இருக்கும். அதே மாதிரி லோயர் டைம் ஃப்ரேமில் கிடைக்கிற மாதிரி அடிக்கடி ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. ஸோ ட்ரேடிங் ஃப்ரீக்வன்சி உங்களுக்கு பேலன்ஸ்டாக இருக்கும். ஹையர் டைம் ஃப்ரேமில் ட்ரேட் பண்ணுற traders 4 hour to weekly time ஃப்ரேமில் ட்ரேட் பண்ணிக்கலாம். இங்கே உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும், பட் சிக்னல்ஸ் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். அடுத்து ஸ்கேல்பர்ஸ் ஷார்ப் அண்ட் குயிக் ரிவர்சலில் ஃபோக்கஸ் பண்ணணும். அண்ட் ஸ்விங் ட்ரேடர்ஸ் சடனாக என்ட்ரி கொடுக்கறதுக்கு பதிலாக பேட்டர்ன் கன்ஃபர்மேஷனுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். இது எல்லாமே நம்ம அந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துருக்கோம்.